எசக்கி உண்மைய உளறிடுறாரு. ஆறுமுகம் வேகமா போய் எசக்கிய புடிச்சு இழுத்து ஓங்கி ஒரு அறை விடுறாரு. உனக்கு ஏன் தங்கச்சி கேக்குதாடா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மகா நினைச்ச மாதிரியே காயத்ரிய சம்மதிக்க வச்சு மணவரை வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனா காயத்ரி மணவரையில உட்கார்ந்துருக்கும் போது அழுதுகிட்டே இருக்காங்க. இத பாக்குற சிந்துக்கு ஏது ஏதோ தப்பா இருக்கே, எதுக்கு காயத்ரி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் அழுகுறா? எசக்கிய கல்யாணம் பண்ணிக்கிற காயத்ரிக்கு பிடிச்சிருக்குன்னா முதவே கல்யாணம் பண்ணிருக்கலாமே, எதுக்காக இம்புட்டு நாள் காத்துக்கிட்டு இருக்கணும்? மாறனுக்காக எதுக்கு பயப்படணும்? செழியனோட எதுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணணும்? ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கே அப்படின்னு சிந்து யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து பின்னாடி திரும்பி போகலான்னு போகும்போது ஆறுமுகத்தோட காலு தடுக்கி சிந்து தடுமாறுறாங்க. ஆறுமுகம் பாத்து பாத்து அப்படின்னு சொல்லும் போது சிந்துக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வருது. மண்டபத்துல சிந்து ஒரு வேலை இருக்குன்னு போகும்போது ரெண்டு மூணு பேர் பெரிய டிராலி பேக் ஒண்ணு இழுத்துட்டு போனாங்க. அப்பவும் இதே மாதிரி தானே எனக்கு தட்டுச்சு, அப்போ இதுல என்ன இருந்துச்சு அப்படின்னு சிந்து யோசிக்கிறாங்க. ஆறுமுகம் மச்சான் என் கூட கொஞ்சம் வாரீங்களா அப்படின்னு சிந்து கூப்பிடுறாங்க. என்னம்மா சிந்து, எதுக்கு? ஒரு நிமிஷம் வாங்களே அப்படின்னு கூப்பிடுறாங்க. டாக்டரே நீயும் வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு சிந்து வெளியில போறாங்க. என்ன சிந்து, எதுக்காக இப்ப வர சொன்ன? இங்க பாரு டாக்டரே, காயத்ரி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டு மணவரையில உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்க மாதிரி இருக்கு. மண்டபத்துல ஒரு பெரிய டிராலி பேக நாலு பசங்க இழுத்துக்கிட்டு போனானுங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. செழியனைத்தான் அந்த டிராலி பேக்ல வச்சு இழுத்துக்கிட்டு போயிருப்பாங்களோன்னு தோணுது. ஏய் சிந்து, வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசாத. நீ ஏதாவது விளையாட்டுத்தனமா குறும்பா பண்றதெல்லாம் என்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. உன் பேச்ச கேட்டு இப்ப என்ன கல்யாணத்தை நிறுத்த சொல்ல போறியா அப்படின்னு சிவா ரொம்ப கோவத்தோட கேக்குறாரு. ஐயோ டாக்டரே, நான் கல்யாணத்தை நிறுத்தவெல்லாம் சொல்லல, கொஞ்ச நேரம் நேரத்தை கடத்து, நான் எப்படியாவது மாப்பிள்ளை எங்க இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. ஆறுமுகமும் சிவாவும் சேர்ந்துகிட்டு, என்ன சிந்து சொல்ற? மாப்பிள்ளை தான் மாறனுக்கு பயந்து ஓடி போயிட்டான்னு சொல்லி தானே உங்க அப்பா அம்மா சொன்னாங்க. அட டாக்டரே, அப்படி ஒண்ணும் கிடையாது. மாப்பிள்ளையோட ரூமு கிட்ட நான் போகும்போது இத பத்திய விஷயத்த பேசினாங்க. ஆனா மாப்பிள்ளை என்ன சொன்னாருன்னா, இனிமே அவங்க வரமாட்டாங்க, ஆனா காயத்ரியை என்னால விட்டுட்டு போக முடியாதுப்பா அப்படின்னு செழியன் சொன்னதை நான் காதால கேட்டேன் டாக்டரே. அப்படின்னா மாப்பிள்ளை ஒண்ணும் பயந்து ஓடி இருக்க மாட்டாரு, நாம தேடுனா கண்டுபிடிச்சிடலாம், யாரோ தான் மாப்பிள்ளைய ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. சிவா, ஆறுமுகம், சிந்து மூணு பேரு சேர்ந்துகிட்டு செழியனை தேட ஆரம்பிக்கிறாங்க. சிந்து ஒரு மூலையில நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவா வேகமா வந்து, ஏய் எங்களை எல்லாம் தேட சொல்லிட்டு நீ என்ன இங்க சாஞ்சு நின்னு ரெஸ்ட் எடுக்கிறியா அப்படின்னு திட்டுறாரு. டாக்டரே, நான் ரெஸ்ட் எடுக்கல, நான் என் மூளைய கசக்கி புழிஞ்சு யோசிக்கிறேன் டாக்டரே. என்னத்த யோசிக்கிற? இரு கொஞ்ச நேரம் இரு. இந்த செழியன் காணாம போனா யாருக்கு லாபம்? ஏய், யாருக்கு லாபமா இருக்க போது? அந்த மாறனுக்கு தான் லாபமா இருக்கும். நாமெல்லாம் ஒரே கண்ணோட்டத்துல பாக்குறோம். மாறன் வந்து பிரச்சனை பண்ணதுனால செழியன் ஓடி போயிட்டாருன்னு மட்டும்தான் யோசிக்கிறோம். இதுல எசக்கியக்கு என்ன பங்கு இருக்குன்னு நம்ம யோசிக்கவே இல்ல பாரு. திடீர்னு எப்படி எசக்கி மாப்பிள்ளையா மாறுறாரு?
அப்ப ஏன் இத திட்டம் போட்டு செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சிந்து கேக்குறாங்க. நீ இப்ப என்ன சொல்ல வர? எங்க அம்மா தான் இந்த திட்டத்துக்கெல்லாம் காரணம்னு சொல்ல போறியா அப்படின்னு சிவா கோவமா பேசும்போது சிந்து சொல்றாங்க, டாக்டரே நீ கோவப்பட்டா கூட பரவாயில்ல, ஆனா அதுதான் நெசம். நீ வேணா யோசிச்சு பாரேன். மகாத்த திடீர்னு வந்து அன்னபூர்ணி அத்தை கிட்ட காயத்ரிக்கு எசக்கிய கல்யாணம் பண்ணி வச்சலான்னு ஏன் கேட்கணும்? ஏன் வேற சாய்ஸ் இல்லையா? மாப்பிள்ளை காணானா மாப்பிள்ளைய தேடுற விஷயத்த தானே செய்யணும். அதை விட்டுட்டு இருக்க பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை எதுக்கு அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த மாப்பிள்ளை வரமாட்டான்னு மகா அத்தைக்கு தெரிஞ்சிருக்கு. டாக்டரே நீ யோசி, இதே மகா அத்தையா நான் இருந்திருந்தா நான் மாப்பிள்ளைய எங்க ஒளிச்சு வைப்பேன் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. ஏய் எங்க அம்மா அப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. சரி டாக்டரே கொஞ்ச நேரம் இரு, யோசிக்க விடு. சரி நம்ம பார்க்காத இடம் என்ன? ஏன் குடோன்ல பாக்கல? குடோன்ல போய் தேடி பாப்போமா அப்படின்னு சிந்து கேக்குறாங்க. குடோனா? குடோன்ல என்ன இருக்கும்? ஐய சிவா என்ன இப்படி சொல்ற? கல்யாணத்துக்கு தேவையான சாமான் மூட்டைகள் எல்லாமே குடோன்ல தானே போட்டு வச்சிருக்கிறோம். மளிகை ஜாமான், தேங்காய் மூட்டை, இலக்கட்டு எல்லாமே அங்கதானே இருக்கு அப்படின்னு ஆறுமுகம் சொல்றாரு. மச்சான் நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க டாக்டரே, வா அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சிந்து வேகமா ஓடி போய் குடோன்ல தேடுறாங்க. பார்த்தா அங்க வித்தியாசமான ஒரு ட்ராலி பேக் இருக்கு. ஐயோ டாக்டர் இங்க வாவே, இது கல்யாண மண்டபத்துல இருந்து நாலு பயல்க இழுத்துட்டு போனதை நான் பார்த்தேன். அப்பவே மனசுக்குள்ள ஏதோ நெருடலா இருந்துச்சு, ஆனா என்னன்னு தான் தெரியல. இத திறந்து பாப்போமா அப்படின்னு சிந்து சொல்லி அந்த ட்ராலி பேக்க திறந்து பாக்குறாங்க. உள்ள பார்த்தா செழியன் இருக்கான். இந்த நான் சொன்னனா சரியா போச்சு பாரு டாக்டரே, செழியன் உசுரோட இருக்கானான்னு பாரு. ஐயோ டாக்டரே இங்க வந்து பாரு, இந்த பையக்குள்ள செழியன் மாப்பிள்ளதான் இருக்காரு. நான் சொன்னனா யாருமே கேட்கல, உசுரோட இருக்காரா என்னன்னு பாரு அப்படின்னு சிந்து சொல்றாங்க. சிவா வேகமா வந்து நாடி துடிப்பு இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறாரு. நாடி துடிப்பெல்லாம் இருக்கு, மயக்கத்துலதான் இருக்காரு, தண்ணி எடுத்துட்டு வா சிந்து அப்படின்னு சொல்லி செழியன் முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்புறாங்க. என்ன ஆச்சு செழியா, மண்டபத்துல உன்னை காணோன்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கோம். இல்ல இல்ல மச்சான், யாரோ நாலு பேர் வந்து முகத்துல ஸ்ப்ரே அடிச்சாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு செழியன் சொல்றாரு. ஆறுமுகம் வந்து ஐயோ சிவா சீக்கிரம் வா, அங்க காயத்ரி கல்யாணம் நடந்துற போது அப்படின்னு சொன்னோன்னே, நான் இங்க இருக்கும்போது எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு செழியன் கேக்குறான். ஐயோ அந்த கதையெல்லாம் பேசினா நேரம் ஆயிரும், டாக்டரே சீக்கிரம் வா போலாம் அப்படின்னு சிந்து கூப்பிடுறாங்க. வேகமா செழியனை கூப்பிட்டுட்டு ஓடி வராங்க. எசைக்கு தாலி கட்டுற நேரத்துல சிந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. மகா வேகமா வந்து, ஏய் இந்த விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எப்ப பார்த்தாலும் என் விஷயத்துல தலையிட்டுக்கிட்டே இருக்க, எசைக்கு தாலி கட்டுறதை எதுக்கு நிறுத்த சொன்ன அப்படின்னு சொல்லும் போது, காயத்ரிக்காக பேசி முடிச்ச மாப்பிள்ள செழியன் தானே அத்தை, திடீர்னு எசைக்கிய கொண்டது மாப்பிள்ளைன்னு உட்கார வச்சா காயத்ரிக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும்? பாவம் தானே காயத்ரி, செழியன் தான் காயத்ரிக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ள. எசக்கிய போய் காயத்ரி கல்யாணம் பண்ணா கஷ்டப்படுவா. ஏய் அதான் காயத்ரிக்காக இருந்த மாப்பிள்ள மாறனை பார்த்து பயந்து ஓடிட்டான்ல, மாப்பிள்ள மட்டும் எப்படி அத்த ஓடுவான்? மாப்பிள்ளையோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குல்ல அத்த அப்படின்னு சொல்லி சிந்து பேசுறாங்க. மகா உடனே, ஏய் உனக்கெல்லாம் தெரியுமா, வாய் மூடிட்டு போ, ஏற்கனவே உன் மேல ரொம்ப கடுப்புல இருக்கிறேன், கோபத்துல அடிச்சாலும் அடிச்சிருவேன், போ பேசாம அப்படின்னு மகா அதட்டுறாங்க. இருந்தாலும் அத்தை, செழியன் மாப்பிள்ள வந்துட்டா காயத்ரிக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு நான் வரதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டா என்ன பண்றது அப்படின்னு சிந்து கேக்குறாங்க. அவன்லாம் வர மாட்டான் அப்படின்னு மகா கோவத்தோட சொல்றாங்க. ஐயோ அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது, கண்டிப்பா செழியன் வந்துடுவாரு, அவன் வரமாட்டான் அப்படின்னு எசக்கி சத்தமா சொல்றாரு. அது எப்படி நீங்க சொல்றீங்க, அவன் வந்துருவான் கண்டிப்பா, காயத்ரி நீ எந்திரி, செழியன் கண்டிப்பா வந்து உன் கழுத்துல தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லும் போது காயத்ரி கம்முன்னு உட்காரு, செழியன் வரமாட்டான், அவனை நான் தானே கட்டி போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு எசக்கி உண்மையா உளறிறாரு. ஆறுமுகம் வேகமா போய் எசக்கிய புடிச்சு இழுத்து ஓங்கி ஒரு அறை விடுறாரு. உனக்கு ஏன் தங்கச்சி கேக்குதாடா, அதுக்காக செழியனை ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் அடைச்சு வைப்பியா அப்படின்னு ஆறுமுகம் கோவத்தோட கேக்கும்போது மகாவும் எசக்கியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. செழியன் வந்து நிக்கிறாரு. காயத்ரி, நான் மாறனுக்கு பயந்து உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நீ எப்படி நம்புன அப்படின்னு செழியன் கேக்குறாரு. காயத்ரி சந்தோஷப்பட்டுட்டு சைகையாலேயே சாரி சொல்றாங்க. சிந்து சொல்றாங்க, செழியா வேகமா உட்காரு, மாலையை எடுத்து கழுத்துல போடுங்க ஐயரே, தாலிய கையில கொடுங்க, சீக்கிரம் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கடுத்து ஏதாவது ஒரு இடைஞ்சலு புதுசா முளைச்சுக்கிட்டு வரப்போகுது அப்படின்னு சிந்து சொல்றாங்க. செழியனுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருது. அன்னபூர்ணி சொல்றாங்க, சிந்து இன்னைக்கு காயத்ரியோட கல்யாணம் நல்லபடியா அவ விரும்பின மாப்பிள்ளையோட நடக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீதான். மகா, நீயும் உன் தம்பியும் சேர்ந்துகிட்டு இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்ல. ஒரே குடும்பத்துல இருந்து எப்படி உங்களால துரோகம் பண்ண முடியுது? மகா, நீயும் உன் தம்பியும் வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு துரத்தி அனுப்புறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.